என்னண்டா அயல்வர்கள் தினமண்டு இந்தியாவில் 2 நாள் அந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு. அதில் வந்து எங்கட பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றது எங்கட கௌரவ கடத்தொழில் அமைச்சர்கள் போயிருக்கணும். போனால் அவ போய் அங்க இந்த மீனவற்ற பிரச்சனையை எதுவும் கதைக்க இல்லை. ஆனா அந்த சந்தர்ப்பத்தை அவைக்கு அந்த முதலமைச்சரோட கதைக்கிறதுக்கு அந்த கிடைச்ச சந்தர்ப்பத்தை கூட அவ சிரிச்சபடியே செல்வி எடுக்கணும். ஆனா செல்வி எடுத்த படமும் இருக்கு. அவன் புன்னகைய பாருங்க, எவ்வளவு சிரிப்பு, கெக்கட்டம் விட்டு சிரிச்சு கொண்டிருக்கணும். ஆனா செல்ஃபி எடுத்து சொன்னவ அந்த காதுக்கு ஆவது ஸ்டாலினுக்கு சொல்லி இருக்கலாம் தானே. முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு நாங்கள் எல்லாம் அந்த வடபகுதி மீனவர்கள் இவ்வளவு கஷ்டப்படுறோம், தங்கட வளத்தை அழிக்கினம், எங்கட பல உபகரணங்களை அழிக்கினம், நாங்கள் செத்து கொண்டே இருக்கிறோம் என்று அவைக்கு ஒரு பதிலும் சொல்ல இல்லை. ஆனால் அவ போய் தங்கட வேலையை செய்து கொண்டு வந்திருக்கணும். ஆனால் என்ன ஒரு விஷயம், ஒரு போன வருஷம் ஒரு நடுப்பதியிலே நடந்திருக்கு போல அந்த போராட்டம். ஐயா சாணக்கியன் அவர்களும் மற்றது என்ன ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அப்ப இருந்தவர். ஆனா அவ வந்து சீர்பாணம் விட்டு கொண்டு எங்கே என்றால் முல்லைத்தீவிலிருந்து பருத்துறை ஜெட்டியான சீர்பாணம் விட்டு கொண்டு இந்தியன் இழுவப்படகுக்காண்டி சீர்பாணம் விட்டு கொண்டு இங்க வந்துறங்கி பெரிய அறிக்கையெல்லாம் விட்டவ. ஆனால் நாங்கள் அதில பார்த்து சந்தோஷப்பட்ட நாங்கள், ஓ சரி, இவ நாங்கள் எங்கட மக்களுக்காக வேண்டி இவ இந்த போராட்டத்தை செய்யணும், இதை வரவேற்கக்கூடிய விஷயம் உண்டு. அவையின் புன்னகையை பார்த்தால் அவ இது சம்பந்தமா கதைக்கவும் இல்லை, அவைக்கு நினைவிலையும் இல்லை, நினைவிலையும் இல்லை. அப்ப இவைக்கு வாக்களிச்ச மக்கள் எங்கட மீனவர்களும் இவைக்கு வாக்களிச்சிருக்கலாம். இப்ப போனவைக்கு நிறைய வாக்குகள் அளிச்சிருக்கலாம்.